R R Deiva Dharisanam viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்ம கோயில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் பரிக்கல் என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. விழுப்புரம் டு உளுந்தூர்பேட்டை பைபாஸில் மிக அருகில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. பெருமாள் அவதாரங்களில் மிக சிறப்பானதும் உடனே பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிக்கிற அவதாரம்னா அது நரசிம்மர் அவதாரம் தான். மீதி அவதாரம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதம் அம்மா வயிற்றுல இருந்து வந்த அவதாரம். ஒரு பக்தர்களுக்கு ஒரு குறைன்னா உடனே வந்து உதவி புரியிறது தான் நரசிம்மருடைய குணம். இந்த கோவிலுக்கு சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் ஆச்சு. கோவிலும் நல்லா அழகாக இருக்கும். போனவங்க கமெண்டில் சொல்லுங்கள், போகாதவங்க போய் பாருங்கள். இந்த லட்சுமி நரசிம்ம பெருமாளுடைய தல வரலாறு என்னன்னு இப்போ பார்ப்போம். தங்கம், வெள்ளி, இரும்பாலான கோட்டைகளை அமைச்சு மூன்று புறங்களிலும் ஆண்டு வந்த தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுமன் மாலி என்னும் மூணு அசுரர்கள் மக்களை துன்புறுத்தி வாழ்ந்து வந்தன. மூன்று அசுரர்கள் முப்புற கோட்டைகளையும் சிவபெருமான் எரித்து சாம்பலாக்கினார். இந்த திரிபுர தகனத்திற்கு பெருமாள் அம்பாக இருந்து உதவினார். இந்த மூன்று அசுரர்களுக்கும் தளபதியாக இருந்த பரிகலாசூரன் மனித உடலும் குதிரை முகத்தையும் கொண்டவன். திரிபுர தகன நிகழ்வின் போது தப்பிச் சென்ற இந்த பரிகலாசூரன் இந்த பரிக்கல் பகுதிக்குள் மறைந்து கொண்டான். வசந்தராஜன் என்கிற ஒரு மன்னன் இந்த பகுதியை ஆண்டு வந்தான். அவனை வந்து பெருமாள் பக்தன். இந்த பரிக்கல் பகுதியில் நரசிம்மருக்கு ஆலயம் கட்டணும்னு அந்த மன்னன் முடிவு பண்ணுறான். அந்த சமயத்தில் பரிகலாசூரன் தன் படைகளுடன் வந்து அந்த பகுதியை மக்களை துன்புறுத்துகிறான். மன்னனின் படைகளை அழித்து குதிரை மாடு கன்றுகளையும் அழித்தான். மன்னனின் பெற்றோரை உறவினர்களை எல்லோரையும் அழித்தான். இவற்றை அபசகுனமாக பார்த்தான் மன்னன். ஆலயம் எழுப்பும் பணியை தற்காலிகமாக ஒத்தி வைத்தான். சிறிது காலம் கழித்து தன் ராஜகுருவிடம் உத்தரவு வேண்டினார். இந்த முறை வேறொரு இடத்தில் ஆலயம் எழுப்ப இடம் தேர்வு செய்து கொடுத்தார். மேலும் ஆலயம் எழுப்புவதற்கான சாஸ்திர வழிமுறைகளையும் வகுத்து கொடுத்தார். அதன்படி திருப்பணி ஆரம்பிக்கும் முன்பு யாகம் நடத்தப்பட்டது. அந்த யாகத்துக்கு அசுரர் கூட்டம் இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மன்னனின் கையில் கங்கணம் கட்டப்பட்டது.
பரிகலாசூரன் நானே கடவுள், என்னை வணங்கினால் உங்களை அழிக்காமல் விட்டுச் செல்வேன் என்று எச்சரித்தான். ஆனால் நரசிம்மரே என் கடவுள், அவரின் திருவடியில் மண்டியிடு, உனக்கும் உன் கூட்டத்துக்கும் மோட்சம் கிடைக்கும் என உறுதியாக சொன்னான் மன்னன். அசுரன் கோபமானான். யாகத்தை குலைத்து போட ஆரம்பித்தான். சர்வ வல்லமை கொண்ட கோடாரியால் மன்னனின் தலையை பிளந்தான். அப்போது மன்னனின் உடலிலிருந்து புறப்பட்டு வந்த நரசிங்க பெருமாள் அசுரனை இரண்டாக பிளந்தார். தோஷம் செய்து அழித்தார். நரசிம்ம பெருமானின் திருவருளால் வசந்தராஜன் உயிர்த்தெழுந்தான். நரசிங்க பெருமானின் அகோர விஸ்வரூபத்தை தரிசித்து மகிழ்ந்தான். பக்தர்களின் குறையகற்றும் எம்பிரானை அடியேனுக்கு அருள் புரிந்தீர்கள், எம் பெரும் பாக்கியம் என வேண்டினான். என்னோடு யாகத்தில் ஈடுபட்ட அனைவரையும் உயிர் பெறச் செய்யுங்கள். திருமகளுடன் தாங்கள் இங்கே சாந்தமூர்த்தியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தான். அதன்படியே சாந்தமூர்த்தியாக திருக்காட்சி தந்தருளினார் நரசிம்மமூர்த்தி. அது மட்டுமின்றி லட்சுமி நரசிம்மராக இங்கேயே கோவில் கொண்டார். பரிகலாசூரன் எனும் அரக்கனை அழித்த இடம் பரிகலாபுரம் என்றாகி பின்னர் பரிக்கல் என்றாயிற்று. பரிக்கல் நரசிம்மர் சக்தி வாய்ந்தவர். தன்னை நாடி வரும் பக்தர்களின் எதிர்ப்பை எல்லாம் நீக்கி அருள்கிறார். நரசிம்மர் கோவிலுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆர்ஆர் தேவி தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு கோயிலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜாராம். நன்றி, வணக்கம்.